ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீக்லி ஒன்ஸு சாப்பாடு எல்லாருக்கும் கொடுப்போம். ஓகேங்களா? அன்னதானம் பண்ணுறது. அதில் வந்து ஒரு ஒரு நாள் டைம் ஒரு ஒரு ரைஸ் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து வெஜிடபிள் ரைஸ் பண்ணுறோம். அதுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதக்கி அதில் வந்து இஞ்சி பூண்டு லவங்கம் பட்டை ஏலக்காயெல்லாம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அப்புறம் காய்ங்க போடுங்க. உங்களுக்கு பிடிச்ச காய்ங்க எல்லா காயும் போடலாம். அதுக்கப்புறம் சோ சோயா வந்து கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். சுடு தண்ணியில் புளிய வச்சு அதுக்கப்புறம் போட்டிருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம் தான் போடணும். பிரியாணி மசாலா போடுங்க. அதுக்கப்புறம் அளந்துக்கோங்க. அரிசி எவ்வளோ அளக்குறீங்களோ அதோடைய டபுள் தண்ணி போடணும், உப்பு போடணும். அப்படியே மசாலா போடும்போது அதில் லெமன் ஜூஸ் கொஞ்சம் போடுங்க. அப்புறம் தயிர் கொஞ்சம் போடுங்க. இதெல்லாம் பிரியாணிக்கு என்னென்ன போடுறோமோ அதெல்லாம் போடணும். ஓகேங்களா? தண்ணி கொதிக்கும் போது அரிசி ஊற வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சிடணும்.
தண்ணி எடுத்துக்கல.
அந்த அரிசி போடணும். போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு நீங்கள் கம்மி சிம்மில் வைக்கணும். அப்போ தான் வந்து அதுக்கு நல்லா விரியும். அந்த அரிசி விரிஞ்சதுக்கப்புறம்
சாப்பாடு ஆளுங்களுக்கு கொடுக்கறது இல்லப்பா.
விரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் ஊற்றலாம்.
பின்னாடி.
நெய் ஊற்றி கொஞ்சம் கே கலர் பவுடர் போடுறதா இருந்தால் போட்டுட்டு அப்புறம் பேக்கிங் பண்ணுறோம். பேக்கிங் பண்ணி எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஓகேங்களா? இது மாதிரி எல்லோரும் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் வீக்லி ஒன்ஸ் ஒருத்தர் மந்த்லி ஒன்ஸ் எப்படியாவது பண்ணி ஏழைங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். எப்பவும் நல்லது. அன்னதானம் வந்து தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணுற தானம் வந்து அவங்களுடைய வாழ்த்து, அவங்க வாழ்த்தும் போது அது நம்மளுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? அதனால வந்து உங்களால் முடிஞ்சது ஒரு பன்னு கூட வாங்கி கொடுக்கலாம் உங்களால் முடிஞ்சது. ஓகே.